வணக்கம், Jayanthi tips n videos. இன்னைக்கு ஆண்டாள் பாசுரம் 11வது பாசுரம். இன்று முழு நாளும் ஏகாதசி. இன்று பெருமாளோடு ஆண்டாளையும் சேவிக்கலாம். இன்று விசேஷமான நாள், வியாழக்கிழமை வேறு. பாசுரத்தை ஆரம்பிப்போம். ஆனை முகமும் ஒரு கொம்பும் அன்ற மார்பும் சிறுகண்ணும் பானை போல் பெருவயிறும் பாங்காய் பூநூல் அழகும் தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழ்ந்திடும் விநாயகனே, நானே உனது பதம் தொழுவேன் நாவிலுதிப்பாய் கணபதியே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் மின்னிசையால் பாடி கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு சூடி கொடுத்த சுடகொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல வல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கென்ன விதி என்று விமாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் ஜோதிமணி மாடம் தோன்றும் ஊர் நீதியால் நல்ல பக்தர்கள் வாழுமூர் வில்லிபுத்தூர் வேதங்கனூர். இன்று பாசுரம் 11வது பாசுரம்.
கற்றுக்கரவை கணங்கள் பல கலந்து செற்றார் திரளடிய சென்று செறி செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தன் பொற்கொடியே புற்றளர்வல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்த மன்னன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய்.
ஆண்டாள் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். திருவாடி பூரத்து ஜெகதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, 143 வாழியே, வீரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாறு திரமல்லி வடநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம்.
நன்றி, வணக்கம்.